Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு மூணு பெட்ரூம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீட்டை பார்ப்போம். இந்த அருமையான வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Coimbatore to Mettupalayam main road, Thoppampatti பிரிவிலேருந்து just நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போயிட்டீங்க அப்படின்னா அற்புதமான இந்த ப்ராப்பர்ட்டியை போய் பார்த்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி போகக்கூடிய வழியில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபலமான கல்லூரிகள், ஸ்கூல், கோயில்கள் மற்றும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு D-mart, மிகப்பெரிய ஒரு கம்பெனி ஒன்று பக்கத்தில் ஆகிட்டுருக்கு. D-mart அப்படின்னாலே தெரியும், மேக்ஸிமம் எல்லா பொருள்களும் நிறைய ஆஃபரில் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கம்பெனி இந்த மெயின் ரோட்டில் ஆகிட்டுருக்கு. அநேகமாக ஒன் மந்த்துக்குள்ளே சீக்கிரம் ஓப்பன் ஆக போகுது. ஓகே, இப்போ இடத்த போய் பார்க்கலாம் வாங்க. இந்த அருமையான இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி, அதாவது ரெண்டு வீடுகள் இருக்குது. இதோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் அற்புதமான வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்து சூப்பராக நேர்த்தியாக அருமையாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், ஒரு பெரிய காரு, அதுபோக ஒரு மூணு நாலு ஸ்கூட்டர்ஸ், டூ வீலர்ஸ் நிறுத்தக்கூடிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் செப்பரேட்டாக போர்வெல் போட்டிருக்காங்க. மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர், அதாவது டூ மினிட்ஸில் நீங்கள் வாக்கபிளில் போனாலே நீங்கள் போய்க்கலாம். பார்க்கிங் ஏரியா பக்காவாக டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. வெளியே பாருங்கள், பக்கா டைல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட், யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா இல்லை வெளியேருந்து யாராவது வந்தால் உட்கார்றதுக்கு தனியான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போர்வெல் வாட்டர், நல்ல தண்ணியுடைய டேங்க் கீழே கொடுத்துருக்காங்க. எலிவேஷன்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. ஒர்க்கும் ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு பெரிய கார் நிறுத்தலாம். அது போக நாலு வண்டிகள் நிறுத்துகிற அளவு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உள்ள பாருங்கள், சின்ன சிட் அவுட் மாதிரி உட்காந்து பேப்பர் படிக்கிறதுக்கு, யாராவது வந்தாங்களா உட்கார்றதுக்கு, அந்த மாதிரி சௌகரியத்துடன் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி கேப் பக்காவாக கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம முடுக்கில் போகிற பார்த்தீங்கன்னா ஹால் பாருங்கள். இதை ஹால், மெயின் டோர் பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சைட்லேயும் பக்காவாக வெளிச்சமாக இருக்குது. சன்லைட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் பக்காவாக இருக்குது. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த டைல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கரையாகாத அளவுக்கு, அழுக்கானாலும் கூட பெரிய அளவுக்கு தெரியாத அளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான உள்ள பார்க்கிங் ஏரியாலேருந்து உள்ள சின்ன சிட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நேராக எடுத்தீங்கன்னா ஹால் வந்துடலாம். ஹால்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்னி மூலை திரும்பினீங்க அப்படின்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஒரு அடியும் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் பாருங்கள். விண்டோஸ் ரெண்டு விண்டோ கிச்சனில் கவர் ஆகுது.
சிங்க்குக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அருமையான வெளிச்சங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டே யூசேஜ் கம்மியாக இருந்தால் போதும், நைட்டில் மட்டும் லைட் இருந்தால் போதும் போல இருக்குது. பகலில் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் வைக்கக்கூடிய ஒரு ஏரியா, லேப் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கொயர்டாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஹாலில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி படங்கள் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க. இல்லை ஒரு சிலவங்க வந்து பூஜை அறை வைக்கலாம், இல்லையா வேறு ஏதாவது ஷோகேஸ் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ட்டு டென் பக்காவாக கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்ஸும் பாருங்கள், ரொம்ப நல்லா அருமையாக ஒரு டைல்ஸ் கலர்லாம் கொடுத்து பக்காவாக வச்சுருக்காங்க. லேடிஸுகளுக்கு பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ பெரிய வீட்டை வாங்கினோம்னா டைல்ஸ் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாத்ரூம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதெல்லாம் அழுக்கானாலும் தெரியாத அளவுக்கு இருக்குது. பட் இருந்தாலுமே ரொம்ப லேடிஸுகளுக்கு இந்த மாதிரி தான் இருந்தால் பிடிக்கும். ரொம்ப ஒயிட்டாக இருந்தால் அப்படின்னா நிறைய வேலை இருக்கும், அவங்களுக்கு சிரமப்பத்தை உண்டாக்காமல் அருமையாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டுகளும் பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட் போட்டு சைடில் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா சில்வர்ஸ் கோட்டிங்கோட பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், விண்டோஸ் பாருங்கள், மேலே பாருங்கள் சன்லைட் பக்காவாக ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. காத்தோட்டம் சூப்பராக இருக்கும், சன்லைட்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்டெப்ஸ் மேலே ஏறினீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ், ஒரு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது சோஃபாஸு இல்லை குழந்தை விளையாடுறதுக்கு பிடிக்கிறதுக்கு இது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பக்காவாக இருக்குது. ஃபிட்டிங்ஸ் பூராமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஒவ்வொரு டைல்ஸும் இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு. ஒவ்வொரு பாத்ரூம்லேயும் விண்டோஸ் இருக்குது. எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். நல்ல விஷயங்களாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ட்டு லெவன் இருக்குது. Outside Toilet ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு வீடு. வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேங்க் நாம் லோனுக்கு போனோம்னா ஒரு ஐம்பது லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் கூப்பிடலாம். ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக்கிட ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இது. இந்த ப்ராப்பர்ட்டி கீழே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நேரடியாக கொடுக்கலாம். நீங்களே போய் ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சி பேர் நம்ம வந்து கெஸ்ட்டு வந்தாலும் ஒரு எப்படி சொல்கிறது, க்ளோஸ் பண்ணி உட்கார்ற அளவுக்கு இருக்கும். அதுபோக சில பேர் மேலே போய் ப்ரைவசியாக இருக்கணும், தனியாக இருக்கணும்னா அவங்களுக்கு தனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ரெண்டு டேங்க் இருக்குது. எல்லாமே வந்து பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுன்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு பெரிய வீடு. அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி Mettupalayam ரோடுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ராப்பர்ட்டி பார்க்கணும்னு நினச்சிங்க இந்த வீடை வந்து பாருங்கள். ரெண்டு வீடு கிழக்கு பார்த்து பக்கா வாஸ்து பிரகாரம் டாக்குமெண்ட் பக்கா கிளியராக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.